அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மீன ராசியில் நடைபெறவிருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிலை. இந்த நிகழ்வு சுமார் 138 நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வைத்தான் தனராஜ யோகம் என்று அழைக்கக்கூடியது. ஸோ இந்த தனராஜ யோக காலகட்டங்களில் கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி என்று அழைக்கக்கூடிய புதன் ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து அதை செயல்படக்கூடிய நபர்கள். எந்த ஒரு தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு அதிகமாக அட்வைஸ் பண்ணக்கூடியவர்கள், தான் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுடைய ஈர்ப்பை கவரக்கூடியவர்கள். இவர் செஞ்ச அந்த வேலை பர்ஃபெக்டாக இருக்குங்க, கண்டிப்பாக இவர் நல்லபடியாக செய்வார். அப்போ மற்றவங்களோட பார்வை எப்பவுமே நம்ம மேலே பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள் தான் தன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துட்டுருக்கு. ஏன்னா நான் எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினச்சி நினச்சி கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு எதிர்மறையாக நடந்துட்டுருக்கு. நான் நினச்ச விஷயங்கள் ஒன்று இன்றைக்கி நடந்துட்டுருக்கிறது ஒன்றுங்க. வாழ்க்கையில் எதுவுமே நான் நினச்சபடி நடக்கவே இல்லை. நான் ஆரம்பித்த தொழிலும் சரி, நான் போயிட்டு இருந்த வேலையும் சரி, என்னுடைய திருமண வாழ்க்கையும் சரிங்க, கடன் சம்மந்தப்பட்ட விஷயமும் சரி, எல்லாமே வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தான் கொடுத்துருக்கு, பெரிய ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்துருக்குங்க. நான் ஆரம்பித்த பிஸ்னஸ் இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், அந்த பிஸ்னஸில் நாம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிறது மற்றவங்க எல்லாரும் பார்த்து ஊரே கண்ணு படுற அளவுக்கு சில வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நடக்கிற விஷயத்தை பார்த்தா ஏன்டா இதை ஆரம்பித்தோம், ஏன்டா இன்னும் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேங்க. பிஸ்னஸும் சரியான விதத்தில் சக்ஸஸ் ஆகலைங்க. எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்களாம் இன்றைக்கி நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் நான் இன்னும் அதே நிலையில தான் இருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்ன மாதிரி ஆரம்பித்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணி என்ன மாதிரி வந்து பணம் பார்த்தவங்க யாருமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி என்னோட நிலை வாழ்ந்து கெட்டவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. எல்லாம் நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னே தெரியல. திடீர்னு எல்லாமே வந்து என் கையை விட்டு போயிருச்சு. தொழிலில் மிகப்பெரிய லாஸ் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. ஆரம்பித்த தொழிலை அடுத்த லெவலில் கொண்டு போக முடியல, அதை நடத்தக்கூட முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் வந்துருச்சு. இந்த நிலைகள் மாறவே மாறாதா? தொழிலில் நான் எதிர்பார்த்தபடி என்னோடய பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், என் கூட எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், என்னோடய ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், யாருமே நான் நினச்ச மாதிரி இல்லை. எல்லாருமே எனக்கு எதிராகவே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலை யாருக்குமே வரவே கூடாதுங்க. ஏன் இப்படி இருக்குது, ஏதாவது இதிலிருந்து மாற்றம் வராதுன்னு கேட்டேன். அந்த ஏழாம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. அந்த இடத்துல சனி பகவானுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது அடையும் பொழுது இது வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்குங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான அடி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விதத்தில் சப்போர்ட் பண்ணும். யாரெல்லாம் எதிரிகளாக இருந்தாங்களோ, தொழில் ரீதியாக யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக மாறினாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, கூட்டு தொழிலில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள், மன சங்கடங்கள், அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்குங்க. புதிய தொழிலை தொடங்குவீங்க. உங்கள் பிஸ்னஸை கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. பார்ட்னர்ஷிப் பிரச்சனை தீருங்க. எதிரிகளும் நண்பர்களை மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள், தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த தனராஜ யோகம் அப்படிங்கிறது பணம் ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். தொழிலில் நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஏர்ன் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் இந்த வேலை விஷயம், அந்த தொழில் விஷயமா நீங்கள் நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இந்த காலகட்டங்களுக்கு சார்ந்த மாதிரி இந்த காலகட்டங்களுக்கு தேவைக்கு உண்டானபடி சில பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஓவர்டேக் பண்ணிட்டு போனவங்க உங்களோட வளர்ச்சியை பார்த்து உண்மையாகவே இவர் தான் உண்மையான திறமசாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. வேலை தேடிட்டு இருக்கங்க, வேலை நல்லபடியாக போயிட்டு இருந்தது, நான் வேலை செஞ்சிட்டு இருக்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினேன், அங்கே விட இன்னும் கொஞ்சம் சம்பளம் சேர்த்தி தருவோம்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினேன். இப்போ இருக்கிற வேலையும் தொலைச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த இடத்துலையும் எனக்கு ஒரு அனுபவம் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. ஏதோ பணத்துக்காக ஓடிட்டு இருக்கிறோம், ஏதோ வேறு வழி இல்லை, வாங்கின கடனுக்கு இஎம்ஐ கட்டணும், அதே நேரத்தில் குடும்ப சூழ்நிலையை சமாளிக்கணும்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துறையில் இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி குடும்ப சூழ்நிலைக்காக வேறு வழி இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய துறைக்கு, உங்களுடைய திறமைக்கும், உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி சில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அமையுங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடி ஒரு துறையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அரசு சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் மற்றும் டிரான்ஸ்ஃபருக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த காலகட்டங்களில் அதுக்கு உண்டானபடி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட முயற்சிகள், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போது வேலையில் பெரிய முன்னேற்றமும் நல்ல சம்பள உயர்வோ பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்குங்க. அந்த லவ்வும் வந்து மேரேஜ் கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதுவும் வந்து கரெக்டான விதத்தில் அமைய மாட்டேங்குது. அது நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் நம்மளை தேடி வர வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அலைன்ஸ் பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி எங்களுக்கு அந்த திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தடையாகவே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து எல்லாம் செட் ஆகுதுங்க, கல்யாணம் வரைக்கும் போயிருந்தாங்கன்னா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. ஜாதக ரீதியாக ஏதாவது ஒரு சில குழப்பங்கள், இல்லை வசதி வாய்ப்பு ரீதியாக சில பிரச்சனைகள்னு சொல்லிட்டு இது ஒரு காரணம் காட்டி நிறைய தடைகள் ஏற்பட்டுருக்கு. இந்த தடைகள் அகலமா எனக்கு திருமணம் சார்ந்த யோகங்கள் எப்போதான் வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையில் நிச்சயமாக நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் வந்துட்டு நம்ம பையனுக்கு வந்து சரியான விதத்தில் பொண்ணு வந்து அமையலையே, நம்ம பொண்ணுக்கு சரியான மாப்பிள்ளை அமையலையே, அவங்க விருப்பப்பட்டாங்களே இன்றைக்கி வந்து அதுவும் நடக்காமல் போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக கைகூடுங்க. இது வரைக்கும் எதெல்லாம் வந்து நீங்கள் ஏமாந்தீங்களே, எல்லாமே வந்து நல்ல இடம் நல்ல இடம்னு சொல்லிட்டு இந்த இடம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு எதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்களோ அது உங்களை தேடி வரக்கூடிய சூழல் இருக்குங்க. அதில் ஒரு நல்ல வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டு உங்கள் குழந்தைங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவெடுப்பதற்கான யோகமும் கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான யோகம். கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல சப்போர்ட் பண்ணுவீங்க. கணவன் சோர்வாக இருக்கிற நேரத்தில் மனைவி ஆறுதலாகவும், மனைவி சோர்வாக இருக்கிற நேரத்தில் கணவர் ஆறுதலாகவும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. புதிய தொழிலை தொடங்குவீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். தான் விருப்பப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கி சரியான விதத்தில் அமையலையே, அட்லீஸ்ட் நம்மளை தேடி வந்த வாழ்க்கையாவது இன்றைக்கி நம்ம நினச்சபடி இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இது வரைக்கும் நான் வாங்கின அடியே போதுங்க, மறுபடியும் அடி வாங்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையை வாழ்கிறதே வேஸ்ட்டுங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ என்னை தேடி வரக்கூடிய வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையாக இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லபடியாக இருக்கும். உங்களை எதிர்பார்த்து உங்களை தேடி வந்த நபர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விதத்தில் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் தேடி போன வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீருங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவாங்க. டிவோர்ஸ் ப்ராசஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க, இனிமேல் இந்த வாழ்க்கையை வேணாம், அந்த நரகத்துலேருந்து வெளியே வந்தால் போதும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சில முடிவுகள்லாம் எடுத்திருப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த தனராஜ யோக காலகட்டங்களில். அடுத்ததாக வீடு வாங்கணுங்க, ஒரு சொத்து பத்துகள் சேர்க்கணும், ஒரு இடம் வாங்கணும். ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து வாடகை வீட்லேயே வாழ்ந்துட்டு இருந்தோம். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து சொந்தமாக வீடு இருந்ததுங்க, எங்களுக்குன்னு எல்லாமே இருந்தது, இன்றைக்கி எல்லாமே இழந்துட்டோம். அதை எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியுமா? மறுபடியும் புதுசாக நாங்கள் சொந்தமாக ஒரு வீடு வாங்க முடியுமா? அல்லது சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியுமா? நாங்கள் வச்சுட்டு இருந்த காரு பைக்கெல்லாம் மறுபடியும் திரும்ப எங்களுக்கு கிடைக்குமா? இல்லை அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால் கட்டாயம் நம்ம கைக்கு வருமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக வீடு வாங்கக்கூடிய யோகமோ அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம், ஒரு இடம் வாங்கிறதுக்கான யோகங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. அதற்குண்டானபடி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் கூட கட்டாயம் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் இழந்த எல்லா விஷயத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த 138 நாட்கள் அப்படிங்கிறது சுமார் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், தனராஜ யோக காலகட்டங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இழந்ததை மீட்டெடுக்கலாங்க. எதையெல்லாம் வந்து இழக்கக்கூடாதோ அதெல்லாத்தையும் இழந்துட்டுங்க. இன்றைக்கி வந்து கடனால் நிறைய அவமானங்களையும் நிறைய மன வேதனைகளையும் அணைஞ்சிட்டேன். அந்த விஷயங்கள் எல்லாம் என்னை விட்டு எப்போ தான் போகும், அந்த கடனை எப்படித்தான் நான் அடைக்கிறது, அந்த கடனை அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எந்த சப்போர்ட்டுமே எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட வங்கி சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டு, நண்பர்கள் மூலமாக சில சப்போர்ட்டு, ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக சில சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கூட இந்த நேரத்தில் கட்டாயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். கூடிய சீக்கிரத்தில் அந்த கடன்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது கடன் இல்லாத வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது, ஸோ ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை ட்ரீட்மெண்ட் ஏதாவது மாற்றணுமா, இல்லை இந்த பிரச்சனைக்கு எப்போ தான் தீர்வு கிடைக்கும்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற வைத்தியங்கள் மாற்றக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது அந்த மாற்றத்தில் நிறைய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக தீருங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்வாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரும். அந்த ரிசல்ட்டை வச்சு அவங்களுடைய உயர்கல்விக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட சில சிறு சிறு செலவினங்கள் அப்படிங்கிறது வரும். அதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அவங்களுடைய கல்வியில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே வியப்படையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது ஆரம்ப கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கா? உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள திசா புத்திகளை கரெக்டாக வந்து கணக்கீடு பண்ணிவிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது திருமணம் சார்ந்த பிரச்சனைகளோ, வேலை கிடைக்கல அப்படிங்கிற சில முயற்சிகள், தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சி, கடனை எப்படி அடைக்கிறது, கடனிலிருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிற முயற்சிகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ அந்த பலன் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா அதை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தும். அதுக்கு முன்னாடியே அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்களோட ஜாதகத்தை தெளிவான பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.